அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருக்குறள் போட்டிக்கு வந்திருக்கின்றோம். டோட்முண்ட் நகரத்தில் நடைபெறுகின்றது. வயலின் சங்கீத நட சோதனை நடைபெறுகின்ற இடத்தில் தான் இந்த முறை நடைபெறுகின்றது. பத்தொன்பது வருடமாக நடைபெறுகின்றது. நீங்கள் இந்த திருக்குறள் மரண போட்டியில் எத்தனை வருடமாக பங்கு பெற்று வருகின்றீர்கள்?
நான் இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருஷமாக பங்கு பெற்று கொண்டிருக்கிறேன். கொரோனா வருஷ வருஷத்தை தவிர நான் ஒவ்வொரு வருஷமும் பங்கு பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன்.
நீங்கள் இன்றைக்கு திருக்குறள் மரண போட்டியில் பங்கு பெற்றிருந்தீர்கள். அதில் எந்த குறள் பற்றி சொன்ன நீங்கள்?
நான் இன்றைக்கு மருந்து என்ற குறளிலிருந்து பத்து குறளும் பொருளும் அதோடு சேர்த்து குடிமையில இருந்த அதிகாரத்திலிருந்தும் அஞ்சு குறள் சொன்னேன்.
உங்களை சிறு வயதில் இந்த திருக்குறள் மரண போட்டிக்கு ஊக்குவித்தது யார்? உங்களோட அம்மாவா அப்பா? நீங்கள் அப்பாவை தான் சொல்வீர்கள் சொல்லுங்கள்.
நான் ரெண்டு பேரையும் சொல்லுவேன். அம்மா தான் எனக்கு முந்தி சின்ன வயசுல வசனம் வசனமாக சொல்லி கொடுத்தா திருக்குறளை. அப்பா சில நேரம் சும்மா கேட்கிறார் என்ன சொல்கிறேன்னு.
நன்றி. அந்த கலையில் உங்களுக்கு ஆர்வம் பெற என்ன காரணம்?
அது என் குடும்பத்துக்கே கனபேர் பக்க பக்கவாத்தியம் இசையெல்லாம் வாசிக்கொண்டு தான் வர்றாங்க. ஆனால் அது எனக்கும் வாசிக்கணும்னு ஆசை.
என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆர் உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு.
ஐந்தாம் அதிகாரம் அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லாற்றால் நாடி அருளால் பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மண்ணுயிர் ஓம்பி அருளால் வேர்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருளால் வேர்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மா ஞாலங்கதி. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவர். அருள்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. தெருளாதார் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதாம் செய்யும் அறம். வலியார்முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெல்லியார் மேல் செல்லுமிடத்து. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் யனினா ராஜசிங்கம். நான் இன்று மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து பத்து குறள்களும் அதோடு பொருளும், அத்துடன் குடிமை என்ற அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்கள் கூற வந்துள்ளேன். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. மருத்துவர் கூறும் வாதம், பித்தம், கபம் என எண்ணிய மூன்றும் அளவுக்கு குறைந்தாலும் கூடினாலும் நோய் தரும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். முன்னுண்ட உணவு சமிபாடடைந்த பின் உண்டால் உடலுக்கு மருந்து தேவையில்லை. அற்றால் அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி துய்க்கும் ஆறு. முன்னுண்ட உணவு செமிப்பாடு அடைந்த பின் உண்ணும் உணவின் அளவையும் அறிந்து உண்டால் உடல் பெற்றவன் நீண்ட நாள் வாழ்வான். அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. முன்னுண்ட உணவு செமிப்பாடு அடைந்த பின் மாறுபாடு இல்லாத உணவை பசிக்கும் பொழுது உண்ண வேண்டும். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஒத்துக்கொள்வதையும் அளவோடு உண்டால் உடலுக்கு மருந்து தேவையில்லை. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும், இழி களிப்பேர் இறையான்கண் நோய். குறைந்த அளவு உண்பவரிடத்தில் இன்பம் நிலைத்து நிற்கும், அதிகமாக உண்பவரிடத்தில் நோய் நிற்கும். தீயளவன்றித் தெரியான் பெரிதுணின் நோயளவின்றிப் படும். பசியளவு தெரியாமல் மிகுதியாக உண்டால் நோய் அளவில்லாமல் வரும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். மருத்துவர் நோயாளியின் நிலையையும் நோய்க்கான மூல காரணத்தையும் அறிந்து அதை போக்கும் வழியை அறிந்தால் நோய் ஏற்படாது.